தமிழ் சினிமாவின் கடைசி நம்பிக்கை Ajith சார் அப்படின்னு சொல்லி நம்ம டைட்டில் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு தான் உள்ள நிறைய பேர் வந்திருப்பீங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நிறைய பேர் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்காம வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல போய் கழுவி ஊற்றக்கூடாது. என்ன விஷயம் பேச போறோம் அப்படின்றத தெளிவாக கேட்டுட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரணும். ஸோ வந்து டீட்டெயிலாக வந்து பேசுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7Star Cinemas. Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டாப் 10 லிஸ்ட் போட்டாலும் முக்கியமான ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 6 பேர் தான் வருவாங்க. மேக்சிமம் 4 பேர் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த 2 பேரை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அதாவது surya சாரையும் vikram சாரையும் நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ இந்த 6 நடிகர்கள் தான் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதுல பார்த்தீங்க அப்படின்னா Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir, Surya sir, Vikram sir இப்படிதான் வரும். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாரோட படமும் வந்துருச்சு Ajith சார் படத்தை தவிர. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா indian 2 படம் வந்தது. indian 2 படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் ஒரு எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்தியன் படத்தோட சீக்குவல் indian 2 படம் வருது. ஸோ இந்தியன் படம் அப்பவே பயங்கரமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து வேற மாதிரி இருக்கும், நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ரொம்ப நாள் வந்து இந்த படம் வந்து ஷூட்டிங்ல இருந்து நிறைய பிரச்சனைகளை கடந்து பயங்கரமா ப்ரொமோட் பண்ணி அனிருத் மியூசிக்கோட நல்லா இருக்கும் படம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்த ஒரு படம். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் இருந்தது, இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி ரிலீஸ் ஆகி எல்லாத்தையும் ஏமாத்தி, என்ன சொல்றது, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏமாத்திட்டாங்கன்னா அவங்க ஏமாத்துன்னு படம் எடுத்திருக்க மாட்டாங்க. கால சூழ்நிலை. ஸோ ரெண்டாவது பார்ட் மட்டும் எடுத்து படத்தை முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நிறைய ஒரு பெரிய ஒரு இடைவெளி வந்தனால ஸோ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இப்போ ரிலீஸ் பண்ணால் நமக்கு வந்து லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைச்சு கூட அதை செகண்ட் பார்ட்டா இருந்ததை 2 பார்ட்டா பிரிச்சு செகண்ட் அண்ட் தேர்டா வந்து கொண்டு போயிருக்கலாம். அதை வந்து செகண்ட் பார்ட்டா மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் தான் அந்த படத்தோட இன்டர்வலா இருந்திருக்கும். செகண்ட் பார்ட்ல வந்துட்டு சாரி செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த பீரியடிக் போர்ஷன் வந்திருக்கும். ஸோ வந்து பார்க்கறதுக்கும் அவ்வளோ அழகா இருந்திருக்கும். படம் மிகப்பெரிய லெவலில் ஹிட்டா இருந்திருக்கும். ஸோ இந்த படம் வணிக ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி பயங்கரமா ட்ரோலான ஒரு படம். கலெக்ஷனும் பெருசா வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கமல் சார் நம்மளை ஏமாத்திட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்க அப்படின்னா vijay சாரோட Goat படம் வந்தது. ஸோ vijay சாரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்ல லியோன்னு ஒரு படம் கொடுத்திருந்தது. அந்த படம் விமர்சன ரீதியா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு, செகண்ட் ஹாஃப் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, முக்கியமா அந்த பிளாஷ்பேக் சீன் நல்லா இல்லை அப்படின்னு என்னதான் சொல்லியிருந்தாலும் கூட படத்தோட ஓவரால் பார்க்கும்போது படம் பார்க்குற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. முக்கியமா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ அந்த படம் லோகேஷ் கனகராஜோட அடுத்த படம் அப்படின்ற ஒரு ஹைப்பும் இருந்தது. ஸோ இதெல்லாம் தாண்டி அந்த படம் மிகப்பெரிய லெவல்ல ஒரு வெற்றி அடைந்து ஒரு 500 கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படம் வெற்றி அடைந்ததுக்கு அப்புறம் வெங்கட் பிரபு கூட வந்து vijay சார் ஜாயின் பண்றாரு. நம்ம மங்காத்தா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் கூட மாநாடு படம் பண்றாரு. மங்காத்தா எந்த அளவுக்கு வந்து பேசப்பட்டதோ அதே மாதிரி மாநாடு படம் சிம்புவோட கெரியர்ல மிகப்பெரிய லெவலில் ஒரு பேசப்பட்ட ஒரு படம். ஸோ இதுக்கப்புறம் vijay சார் கடைசியா இன்னொரு படம் தான் நடிக்க போறாரு. முதல் படம் வந்து வெங்கட் பிரபு கூட இணைஞ்சிருக்காரு. ஸோ Ajith சாருக்கு எப்படி ஒரு மங்காத்தா அமைஞ்சதோ அந்த மாதிரி vijay சாருக்கு ஒரு Goat படமா அமையும். ஏன்னா மாநாடு படம் சிம்பு சாருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு படமா கொடுத்திருந்தார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா ரொம்ப வருஷம் கழிச்சு மியூசிக் பண்றாரு. ஸோ பாடல்களும் பயங்கரமா இருக்கும்னு சொல்லி பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ பாடல்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ பாடல்கள் ரொம்ப சுமாரா இருக்கு, என்னடா இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் படத்து மேல மிகப்பெரிய ஒரு ஹைப் இருந்தது அப்படின்றத நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. படம் ரிலீஸ் ஆகி ஒரு பக்கம் vijay ரசிகர்கள் அந்த படத்தை என்னதான் கொண்டாடினாலும் காமன் ஆடியன்ஸ், நியூட்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்துட்டு கலவையான விமர்சனங்கள் கொடுத்தாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அது vijay அப்படின்ற ஒரு பிராண்டு. ஸோ படம் ஓவரால் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள், பழைய விஷயங்கள், கதையே வந்து பழைய கதை, இதெல்லாம் வந்துட்டு விஜயகாந்த் சாரோட படத்தோட கதை, ஸோ அதையே ரீமேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் கூட ஓவரால் கலெக்ஷன் வைஸ் இந்த படம் வந்து பெரிய லெவலில் வசூல் பண்ணுச்சு. பெரிய லெவல் அப்படின்னு சொல்லும்போது படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 400 கோடி, படத்தோட வசூல் அப்படின்றது 455 தான். ஸோ வந்துட்டு நீங்க ஷேர் அப்படின்னு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பட்ஜெட்டுக்கும் கலெக்ஷனுக்கும் பார்க்கும்போது கம்மி தான். ஸோ ஓவரால் வந்துட்டு ப்ராஃபிட் பார்த்துருப்பாங்க இல்லையா? ஸோ ஷேர் ரேட் கொடுத்துருப்பாங்க, ஆடியோ ரைட்ஸ் கொடுத்துருப்பாங்க, டப்பிங் ரைட்ஸ் கொடுத்துருப்பாங்க, இப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அது வந்து ப்ரொடக்ஷன் சைடு வந்து பெரிய லெவலில் லாபம் இருந்திருந்தாலும் so overall collection budget wise பார்க்கும்போது கலெக்ஷன் அப்படின்றது என்னதான் 455 கோடி வசூலாக இருந்தாலும் அது கம்மி தான். பட் கலெக்ஷன் வைஸ் ஒரு பெரிய வசூலாக இருந்தாலும் கூட இந்த படம் கலவையான விமர்சனம் தான் கொடுத்தது. இது நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. ஸோ இந்த இடத்துல vijay சார் நம்மளை ஏமாத்திட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் அந்த வில்லன் ரோல் என்னதான் வந்துட்டு பயங்கரமா பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லி vijay ரசிகர்கள் சொன்னாலும் அதே வில்லன் ரோலை வச்சு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது பெருசா எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணலை அப்படின்றதான் உண்மை. ஸோ எல்லா படமுமே எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணிடுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி பண்ற படங்கள் அதுதான் வந்துட்டு முழு சக்சஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அது நிறைய படங்கள் அந்த மாதிரி இருக்கு. அது எக்ஸாம்பிள் கடைசியில் நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Goat படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்த படம் தான் thangalaan. ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் பா ரஞ்சித் டைரக்ஷன்ல கேஜிஎஃப் பேக் ட்ராப்ல இந்த படம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து கேஜிஎஃப் வந்து ஒரு ஃபிக்ஷனல் கதை, இது வந்து ராவா இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு வந்து டீசரா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லுக்கா இருக்கட்டும், ட்ரெய்லரா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹைப்பை வந்து ஏற்றி இருந்தது. ஸோ படம் கண்டிப்பா தரமா இருக்கும், ராவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே படம் பார்த்துருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த படம், அது நிறைய பேர் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தாலும் கூட சினிமா லவருக்கு நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருந்தது. ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கூட ஓவரால் பார்க்கும்போது படம் புரியல, என்னடா சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். படம் வந்து பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு படம் போகலை அப்படின்றதான் உண்மை. ஸோ அந்த படமும் எதிர்பார்த்த வசூல் ஆகலை, அந்த படம் ஒரு ஃபிளாப்பான படமா மாறிடுச்சு. நிறைய பக்கம் விமர்சனங்கள் ரீதியாகவும் இந்த படம் வந்து தாக்கப்பட்டது உண்மைதான். ஸோ இந்த படமும் நம்மளை ஏமாற்றிடுச்சு. இந்த இடத்துல vikram சாரும் நம்மளை ஏமாத்திட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்க அப்படின்னா Vettaiyan. ஸோ Vettaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் ஜெய்பீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த டிஜே ஞானவேல் ராஜா வந்து, சாரி ஞானவேல் ராஜானே வருது, ரொம்ப நாள் அவரை பத்தி பேசியவன். டிஜே ஞானவேல் வந்து இந்த படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து Rajini சார் வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு படத்தில் நடிக்க போறாரு. என்னதான் இது ஒரு கமர்ஷியல் படமா இருக்கும் அப்படின்னாலும் கூட ஜெய்பீம் சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவி எடுத்த ஒரு இயக்குனர் கூட சேர்ந்திருக்காரு. ஸோ இந்த படம் வந்து ஒரு கண்டென்ட் பேஸ் பண்ணி ஒரு பக்கா கமர்ஷியல் படமா வரும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இதையெல்லாம் தாண்டி மனசுலையா பாட்டு வந்து யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய லெவல்ல படம் வந்து சாரி பாட்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல ஹிட் ஆயிருந்தது. ஸோ பெரிய எதிர்பார்ப்போட அந்த படத்தை போய் பார்த்துருந்தாங்க. ஸோ பர்சனலா என்ன கேட்டீங்கன்னா அந்த படம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து முக்கியமான கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லப்பா அப்படின்னு. ஏன்னா கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது அது ஓகே. ஆனால் ஜெய்பீம் எடுத்த ஒரு இயக்குனர் படம்னு சொல்லி பார்க்கும்போது அங்க ஒரு கேள்வி வருது. படத்தோட கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம் தான், இதுல வந்து இந்த மாதிரி வச்சிருக்காங்கன்னு ஒரு கேள்வி வந்தாலும் கூட ஓவரால் Vettaiyan படம் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தாலும் கூட நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா வந்து மேக்சிமம் விமர்சன ரீதியா அந்த படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. கண்டென்ட் வைஸ் சூப்பர் படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் கூட கலெக்ஷனா பார்க்கும்போது ஒரு 250 கோடி வரைக்கும் லைக்கா சைட் இருந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் சொல்லல. அதுக்கப்புறம் ஏன் சொல்லல அப்படின்றது தெரியல. ஆனா அதுக்கு முந்தைய படம் ஜெயிலர் 600 கோடி வசூல் பண்ணி இருந்துச்சு. அதுக்கு கீழே தான் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 300-350 கோடி தான் வசூலாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஓவரால் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி தான் Vettaiyan படம் வந்து எப்படி சொல்றது ஒரு 80% ஜெயிச்சிருச்சு, 20% தோத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எங்கேயுமே வந்து Rajini சார் வந்து லைட்டா ஏமாத்திட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்குதான் செய்யுது. ஸோ இதுக்கப்புறம் கடைசியா Surya சார் படம் kanguva. இந்த படத்தை நம்ம பத்தி சொல்ல வேணாம். இந்த படத்தை பத்தி நிறைய பேர் நிறைய ட்ரோல் பண்ணிட்டாங்க, பேசிட்டாங்க. ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன், ஒரு வித்தியாசமான உலகத்தை காமிக்க போறாங்க. பயங்கரமான ஒரு பட்ஜெட்ல பயங்கரமான ஒரு ஸ்கேல் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் Surya சாரோட கெரியர்ல இல்லாத ஒரு படமா இருக்கு. நிறைய ப்ரொமோஷன் பண்ணாங்க, பெரிய லெவலில் ஓவர் கான்ஃபிடண்டா பேசினாங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு, சிஜி ஒர்க் பயங்கரமா இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவல் எக்ஸ்பெக்டேஷனோட பார்த்த படம் தான் kanguva. இங்க வந்து பெரிய தவறு என்னன்னா பிரசன்ட் போர்ஷன் வந்து ரொம்ப கிரிஞ்சா எடுத்துட்டாங்க. அதே மாதிரி சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா உண்மையிலே இந்த படத்தோட உழைப்பு அப்படின்றது மிகப்பெரிய லெவல்ல இருந்துச்சுங்க. 3Dயா இருக்கட்டும் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க, சிஜி ஒர்க்கா இருக்கட்டும் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நிறைய இட சீன்ஸ் வந்து சீக்வன்ஸா வந்து நல்லா இருந்துச்சு. சில ஃபைட் சீன்ஸ்ல பயங்கரமா இருந்துச்சு, நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமா இந்த படத்தோட ஆர்ட் ஒர்க், இளன் சார் இறந்துட்டாரு, பட் இருந்தாலும் அவ்வளோ பிரமாதமா வேலை பார்த்துருந்தாங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படம் எங்க தோத்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன் பிளேல தோத்துருச்சு. கதையா வந்துட்டு ஓகே அப்படின்னாலும் கூட எமோஷனலா வந்து படம் கனெக்ட் ஆகல, ஸ்கிரீன் பிளே வந்து பெருசா ஒர்க் அவுட் ஆகல. முக்கியமா இந்த படத்தோட ப்ரெஷன் போர்ஷன் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு காரணமா இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த பீரியடிக் போர்ஷனா இருக்கட்டும், அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல சவுண்ட்ஸ் வந்து அதிகமா இருந்துச்சு. முதல்ல ஃபைட் சீன் வந்து கஷ்டப்பட்டு எடுத்திருந்தாலும் கூட கண்டினியூட்டிலாம் வந்து மிஸ் ஆன மாதிரி ஃபீல் இருந்தது. ஸோ சில குறைகள் இருந்தனால இந்த படம் ஓவரா ப்ரொமோட் பண்ணி ஓவர் கான்ஃபிடன்ட்ல பேசுறதுனால அந்த படத்தை வந்து பயங்கரமா ட்ரோல் பண்ணி படத்தை எந்திரிக்கே விடலவங்க. ஸோ இந்த படம் 200 கோடி வசூலானதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி, இன்னும் வசூல் ஆயிடுச்சான்னு தெரியல, 180 170 இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு போகுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்திட்டாங்க. என்னதான் Surya சார் மிகப்பெரிய உழைப்பு போட்டிருந்தாலும் கூட நம்மளை ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவரால் இருக்கக்கூடிய இந்த 6 ஹீரோக்கள் 5 ஹீரோக்கள் படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ 5 பேருமே ஏதோ ஒரு இடத்துல விமர்சன ரீதியாவோ இல்லை வணிக ரீதியாவோ ஏதோ ஒரு விதத்துல நம்மளை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடைசியா ரிலீஸ் ஆகாத ஒரு நடிகர் அப்படின்னா, அந்த வருஷமே ரிலீஸ் ஆகல, வெயிட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்திருக்கணும் இந்த படம், டிலே காரணம்னால Vidaamuyarchi படம் வரல. ஸோ Ajith சார் மட்டும்தான் இருக்காரு. ஸோ இவர் படமா அது விமர்சன ரீதியாகவும் சரி வணிக ரீதியாகவும் சரி, ஏன்னா பட்ஜெட்னு ஒண்ணு இருக்கு. இந்த படம் 500 கோடி வசூலாகணும், 1000 கோடி வசூலாகணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை. ஸோ 50 கோடி போட்டாங்கன்னா அந்த படம் 100 கோடி வசூலாகணும், 100 கோடி போட்டாங்கன்னா அந்த படம் ஒரு 200 கோடி வசூலாகணும். அதுதான் வந்துட்டு கரெக்டான வசூல் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் வணிக ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி எல்லாத்தையுமே, அதாவது முக்கியமா ஒரு சில ஆடியன்ஸ் வந்து இப்ப Ajith சாரோட ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கவங்க வந்து நம்ம இங்க பேச வேண்டியதில்லை. எல்லா நடிகர்களுக்கும் ஒரு ஹேட்டர்ஸ் இருக்குதான் செய்வாங்க. ஆனா ஓவரால் காமனா நியூட்ரல் ஆடியன்ஸ், மற்ற ஆடியன்ஸ், Ajith சாரோட ஃபேன்ஸ், அவங்க எல்லாருமே படம் நல்லா இருக்கு, படம் வந்து பெரிய லெவல்ல ஹிட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு Ajith சார் படமாவது வருமா அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வி. ஏன்னா Vidaamuyarchi படம் மகிழ் திருமேனி இயக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்த படம் good bad ugly. Vidaamuyarchi படம் இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்லை, good bad ugly தான் வருது. ஸோ மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை good bad ugly படத்து மேல இருக்கு. இந்த 5 ஹீரோக்களுக்கு அப்புறம் இவங்களுக்கு அடுத்து Ajith சாருக்கு அப்புறம் தான் படம் வரப்போகுது. ஸோ அடுத்து தமிழ் சினிமாவில வரக்கூடிய முதல் படம் Ajith சாரோட படம் தான் பொங்கலுக்கு வரப்போகுது. ஸோ இந்த படத்து மேல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த படம் எல்லா ஏபிசி சென்டர் எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கணும், அதே மாதிரி எல்லா ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கணும், வசூல் ரீதியா அந்த படத்தோட பட்ஜெட்டை தாண்டி பயங்கரமான ஒரு கலெக்ஷன் இருக்கணும். இது நடக்குமா நடக்காதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்து மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அது கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் போறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends.